அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீது உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலாம் பாருங்கள். இன்றைக்கி ஒரு snacks தான் செய்ய போகிறோம். நல்லா இனிப்பாக, நல்லா குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும். இப்போ இது செய்கிறதுக்காக ஒரு லிட்ரு பால் வந்து நம்ம அரை லிட்டராக கொதிக்க வச்சுக்க போகிறோம். நல்லா திக்காக இருக்கணும் பால். அதனால் 1 லிட்ரு பால் ஊற்றுனா அது ஒரு அரை லிட்டராக வந்துருச்சுன்னா நல்லா உங்களுக்கு அந்த திக்னஸ் நல்லா கிடைக்கும். அதை சிம்மில் வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு இனிப்பு தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். நல்லா ஹெல்த்தானதும் கூட. நம்ம வந்து ப்ரெட்டும் ரவையும் தான் வச்சு செய்கிறோம். பாருங்கள், இந்த ரவை தான். இந்த ரேஷனில் கொடுப்பாங்கல்ல அந்த எக்ஸ்ட்ரா பொருள், அதில் வந்த ரவை தான். இப்போ அதுக்கு தேவையான பொருள் ஒரு டம்ளர் ரவை. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ப்ரெட்டை எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். நம்ம 3 பொருள் தான், ரொம்ப அதிகமான பொருள்லாம் தேவைப்படாது. பாருங்கள், இப்போ ஒரு கட்டிங் போர்டில் நம்ம ப்ரெட்டை வந்து ஒரு பீஸை வந்து 4 இதாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக அந்த ஸ்வீட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஆயிலில் தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். நீங்கள் வேணால் நெய் ஊற்றிக்கலாம். நெய்யும் ஆயிலும் கலந்தும் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் வெறும் ஆயிலில் மட்டும்தான் செஞ்சுருக்கோம். இது நெய்யில் செஞ்சால் இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நெய் யூஸ் பண்ணாதவங்க ஆயிலில் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரே பண்ணி தான் எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவு சைஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. நம்ம செஞ்சு வச்சு ஒரு 2-3 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். வெளியே வச்சு நம்ம ஒரு 2 நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா நம்ம வந்து இதை நல்லா கெட்டி பதத்துக்காக நம்ம கிண்டிடுறோம், அதனால் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
பால் மட்டும் நீங்கள் வந்து வாங்கி கொஞ்சம் சிம்மில் போட்டிங்கன்னா அதுவாக வற்றிரும். ரொம்ப டைம்லாம் எடுக்காது. அந்த டேஸ்ட்டுக்காண்டி தான் நம்ம நல்லா அதை வந்து நம்ம நல்லா வற்ற விட்றோம். ரொம்ப சிம்பிளான ஒரு இனிப்பு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம ஸ்லேஸ் பூரா கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம வந்து நிறைய ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ண வேணாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தேவையான அளவு ஆயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றினா போதும். அதிகமாக ஊற்றணும்னு இல்லை. பாருங்கள், தீ சிம்மில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரெட்டு வந்து சட்டுன்னு கருகிரும். அதனால் கொஞ்சம் ஹீட்டானது சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் தான். நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு வைக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரியும். புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். நம்ம சேனலில் வந்து மட்டன் தால்ச்சா எப்படின்றது போட்டிருக்கோம் பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் போய் பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் தான் நம்ம சமையல் போட்டுட்ருக்கோம்.
நம்ம சேனலை ஹைப் பண்ண மக்களே, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க, ஹைப் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே. இது வரைக்கும் உங்களால் தான் இந்த சேனல் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இனியும் நீங்கள் உங்களோட ஆதரவு தான் ரொம்ப முக்கியம். நம்ம சேனலை அதிக அதிகம் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நல்ல ஒரு சிம்பிளான ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். பாருங்கள், சிம்மில் வச்சு இப்படி பொறுமையாக நல்லா ரெண்டு பக்கட்டும் பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாட்டி மாவு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு கொல கொலன்னு ஒரு ஃபீலிங்கில் இருக்கும். நல்லா அது வந்து அதில் உள்ள அந்த ப்ரெட்டில் உள்ள ஈரத்தன்மையெல்லாம் நல்லா போயிடணும். அப்போ தான் சாப்பிட்றப்போ உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். ரொம்பவும் கருகிற வேணாம். நம்ம ரெண்டு பக்கட்டும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு எடுத்துடணும். ஒரு செகண்ட் விட்டாலும் கருகிரும். இதே போல் எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அதிகமாக ஆயில் விடலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம ஆயில் விட்டு நம்ம பொரிக்கிறோம். நிறைய முன்னாடியே ஆயில் விட்டு நம்ம பொரித்தோம்னா நிறைய ஆயில் செலவாகிற மாதிரி இருக்கும். அதனால் தேவைப்பட்டால் கொஞ்சமாக அப்படி அந்த மாதிரி ஊற்றி பொரிச்சுக்கலாம். ஏன் இந்த அளவுக்கு ஆயில் கூட அது கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ஸ்கிரிப்பாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னே மாவு பதத்துக்கு போயிடும், இல்லாட்டி அது நல்லா இருக்காது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால தான் கொஞ்சம் ஆயில் விட்டு அதை நல்லா நம்ம வந்து வறுத்துடுறோம். நீங்கள் ப்ரெட்டு வாங்கிட்டு அது கொஞ்சம் மிச்சம் இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் வித்தியாசமாக. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் இதோட பொரித்து எடுத்துட்டோம். நம்ம ஊற்றின ஆயில் வந்து அதிலே மிச்சம் இருக்குது பாருங்கள். நம்ம அதனால தான் இந்த குட்டி குட்டியாக நம்ம நறுக்கி போடுறோம். பெருசாக போட்டால் கூட ஆயில் அதிகமாக செலவாகும். நம்ம இப்படி சின்னதாக போடும்போது நிறைய செலவாகாது. நீங்கள் நெய்யில் கூட இந்த மாதிரி விட்டு நீங்கள் பொரிச்சுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் கலந்து கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ பெரியவங்கெல்லாம் அதிகமாக நெய் யூஸ் பண்ண மாட்டாங்கள்ல, அதுக்காக தான் ஆயிலில். பாருங்கள், இப்போ இந்த ரவை வந்து இந்த ஆயிலே போட்டு நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து வறுக்க வேணாம். நம்ம வந்து அந்த பச்சை வாடை மட்டும் போயிடுச்சுன்னா போதும். பாருங்கள், இதில் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம திருவி வச்சுருக்கோம். இதுவும் அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா நம்ம வந்து இந்த ரவையை வந்து கருகிராமல் வறுக்கணும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை. இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம், அந்த இனிப்பை எடுத்து கொடுக்க. நம்ம எந்த டம்ளரில் ரவை எடுத்தோமோ அதே அளவு வந்து இனிப்பு போட்டுக்கலாம். இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும், கூடவும் இருக்காது குறையவும் இருக்காது. கலருக்காக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறோம். நீங்கள் வந்து கலர் பவுட்ரு வேணாலும் போட்டுக்கலாம், அது இல்லாட்டி கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போவுமே கொஞ்சம் கேசரி இதெல்லாம் பண்ணும்போது லைட்டாக வந்து அந்த கலருக்காக மஞ்சத்தூள், தனி மஞ்சத்தூள், அந்த மஞ்சத்தூள் ஸ்மெல்லெல்லாம் வராது, அதனால நம்ம போட்டுக்கலாம் கலருக்காக. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு நல்லா கிண்டிட்டு அப்படியே இந்த பால் காய வச்ச பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிக்க போகிறோம்.
தெறிக்கும், அதனால் கொஞ்சம் மெதுவாக போட்டுக்கோங்க. அந்த ஆடையெல்லாம் நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்கள். பால் அந்த அளவு நல்லா திக்காக காய்ஞ்சிருச்சுன்னா அது நல்லா ஆடையாக படர்ந்து வரும். அதோடய சேர்த்து போட்டுக்கலாம். இதனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதில் நாட்டு சக்கரை வேணாலும் போட்டுக்கலாம் சுகருக்கு பதிலாக. ரொம்ப தண்ணி ஆயிராமல் அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பால் ஊற்றிக்கின்றோம். ஏன்னா நம்ம ஸ்டப் பண்ணுறனால தண்ணி வந்து பால் வந்து அதிகமாக ஊற்றிட்டோம்னா ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிரும். அதனால தான் இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தேவையான அளவு ஊற்றி கிண்டிகிட்ருக்கோம் அந்த பக்குவத்துக்கு. இது இப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்லேயே வச்சுக்கோங்க தீ. சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வேக வச்சோம்னா அந்த ரவையும் வெந்துடும், நம்மளுக்கு அந்த பக்குவமாகவும் கிடைக்கும். வாங்க கரெக்டாக இருக்குது இந்த இனிப்பு. ஏன்னா நம்ம பால் திக்காக காய்ச்சி ஊற்றுறோம்ல, அதனால அதிலே கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும் அந்த இனிப்பு டேஸ்ட்டு. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் பால். நல்லா டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் பால் மட்டும் நம்ம எடுத்து வச்சுட்டு இப்போ எல்லாத்தையுமே ஊற்றிட்டோம். இப்போ நல்லா கிண்டிக்கலாம்.
இது வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். ஏன்னா கொஞ்சம் பிடிச்சிராமல் நம்ம அதை பொறுமையாக கிண்டினோம்னா நல்லா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த ரவை வேணாலும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை எப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோம்னா அதெல்லாம் நல்லா இறுகிரும். அதுலேருந்து கொஞ்சோண்டு ஒரு கரண்டி எடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த கொஞ்சம் பாலில் போட்டு கொஞ்சம் லிக்விடாக கிண்டிக்கலாம் மேலே ஊற்றுறதுக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தான ஒரு snacks தான் இது. நம்ம பால்லையே தான் செய்கிறோம். நல்லா அது இது ஏற்கனவே வெந்துடுச்சு. கட்டிமாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வெந்த பொருள் தான். பாலும் நல்லா காஞ்சிருச்சு, அந்த ரவையும் நல்லா வெந்துருச்சு. அதனால் சும்மா லைட்டாக அதை கட்டியாக உள்ளது மட்டும் கரைச்சி விடுங்க. கொஞ்சம் கட்டியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணுங்கள் மக்களே. சும்மா 2 செகண்டு கிண்டுனா போதும். அந்த கட்டிலாம் கரைஞ்சிட்டு கொஞ்சம் திக்காச்சுன்னா போதும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நம்ம இதை வந்து சிம்பிளான பொருள் தான், ரொம்ப அதிகமான பொருள் தேவைப்படாது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக தீ கொஞ்சம் கூட வச்சாலும் அது கருகிரும். அதனால் கொஞ்சம் சிம்பிளாக வச்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம கலருக்காக மஞ்சத்தூள் தான் போட்டிருக்கோம், கலர் பவுட்ருலாம் இல்லை. வாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ எப்படி ஸ்டப் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் உங்களால் தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இனியும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே நம்ம கிண்டி வச்சுருக்க அந்த ரவையை வந்து அப்படியே உள்ளக்க ஸ்டப் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நம்ம பால்கோவா ஸ்டெப் பண்ண அந்த டேஸ்ட்டு வரும். ஏன்னா நம்ம வந்து பால் வந்து அவ்வளோ திக்காக நம்ம காய்ச்சிருக்கோம். 1 லிட்ரு பால் வந்து அரை லிட்ரு ஆகிற அளவுக்கு நம்ம வற்ற வச்சுருக்கோம். அதனால் நம்ம பால்கோவா வந்து இப்படி ஸ்டப் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரொம்ப வேலையெல்லாம் இல்லை. பால் காயிறது இந்த ரவை கிண்டுறது மட்டும்தான். அவ்வளோதான். குழந்தைங்களுக்குலாம் வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது நீங்கள் செஞ்சு வச்சுட்டு எப்போ வேணுமோ அந்த அப்போ கூட நான் சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது செஞ்ச உடனே சாப்பிட்றத விட கொஞ்சம் ஊறுனா இன்னும் அந்த ப்ரெட்டு வந்து நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம தண்ணி மாதிரி காய்ச்சி வச்சுருந்தோமே, கொஞ்சம் ரொம்ப தண்ணியால் கொஞ்சம் திக்காக, நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் லிக்விடாக கூட வச்சுக்கலாம். அதை அப்படியே மேலே போட்டுக்கலாம். அந்த நட்ஸ் பொடியும் கொஞ்சம் மேலே தூவிக்கலாம்.
நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு நல்ல ஒரு இனிப்பு ரெசிபி தான். சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சூடாக இருந்துச்சு. நான் செய்யும்போது ரொம்ப ஹீட்டாக இருந்தனால அது சாப்பிட்றப்ப ரொம்ப சூடாயிடுச்சு. நீங்கள் ஒரு மணி நேரம் விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம அந்த ரவை கிண்டுனதுலேயே அதை இன்னொரு குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி இன்னொரு ஸ்நாக்ஸாக அதிலே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த நட்ஸில் வந்து நம்ம நல்லா உருட்டிக்கலாம். அந்த கேசரி பதத்தில் நம்ம கிண்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த ரவை பாலில், அதையே எடுத்து இப்படி நல்லா நம்ம உருண்டை பிடிச்சி அந்த நட்ஸில் நல்லா நம்ம பரட்டி வச்சா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். உருட்டுறதுக்கு நல்லா நல்லா ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், 2 in 1 செஞ்சாச்சு. நம்ம ஒரே மாதிரி கிண்டி ரெண்டு விதமாக ஸ்வீட் செஞ்சுருக்கோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கெஸ்ட்டுக்கெலாம் இப்படி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கடையில் போய் ஸ்வீட் வாங்கி வைக்கிறோம், அதுக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சு வச்சிடலாம் இந்த மாதிரி. பாருங்கள், ப்ரெட்டில் செஞ்சதை விட இந்த லட்டு மாதிரி செஞ்சுருக்கிறது வந்து நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டு தான். ஏன்னா பால், ரவை, நட்ஸு தான். நீங்கள் இந்த ப்ரெட்டு வேணான்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரவை போட்டு இப்படி கிண்டிட்டு அதை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நட்ஸை நல்லா நைஸாக தூள் பண்ணிவிட்டு இந்த மாதிரி.